Welcome to life horoscope. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கைரேகை ஜோதிடம். இந்த அமைப்பில் மச்ச சாஸ்திரம். இந்த பதிவில் ஒரு அவேர்னஸ் சொல்லக்கூடிய அமைப்பில் தான் இந்த பதிவு இருக்க போகுது. ஏன்னா உங்களுக்கு இந்த மச்சங்கள் சொல்லக்கூடியது பாசிட்டிவாக நெகட்டிவாக கேட்டீங்கன்னா இந்த பிளாக் மோல் சொல்லக்கூடிய அமைப்பு, கரு மச்சங்கள் உருவாகக்கூடிய அனைத்துமே உங்களுக்கு வந்து நெகட்டிவ் சொல்லக்கூடிய அமைப்பை தான் கொண்டு வரும். அதுலேயும் உள்ளங்கையில் ரேகை மீது இருக்கக்கூடிய மச்சங்களும் மேடுகள் மேல் ஏற்படக்கூடிய மச்சங்களை என்ன மாதிரி இம்பேக்ட் தரப்போகுது. அதே நிலையில் இந்த ஸ்கின் கலர் சொல்லக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு வந்து ஒயிட் கலரில் சிறு மச்சங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். அந்த மச்சங்களால் உங்களுக்கு என்ன மாதிரி பாசிட்டிவ் ஏற்படும், ப்ளஸ் வந்து ரெட் கலரில் மச்சங்கள் ஏற்படும், அந்த மச்சங்களால் உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பாசிட்டிவ் ஏற்படும், இதை தான் இந்த பதிவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்போது முக்கியமாக இது வந்து அவேர்னஸ் வீடியோ சொல்லக்கூடிய அமைப்பு. உங்கள் நட்பு வட்டாரங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். சரி, இந்த சார்ட்டை பாருங்கள். ஆயில் ரேகையில் இந்த இடத்துல கரு மச்சங்கள் உருவாயிடுச்சுன்னா அந்த ஏஜ் சொல்லக்கூடிய அமைப்பு ஒரு 27, 28ன்ற மாதிரி வரும். விபத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. அதே நிலைப்படி பார்க்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் ஏதாச்சும் இடையூறுகள் ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த மாதிரி மச்சங்களோட அளவு எந்த அளவுக்கு ஒரு டாட் மாதிரி இருக்கா இல்லை பெரிய அளவில் உங்களுக்கு மச்சங்கள் இருக்கா அதையும் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணணும். அப்போ வந்து உங்களுக்கு ஆயில் ரேகையில் மச்சங்கள் இருந்ததுன்னா உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி மச்சங்கள் ஆயில் ரேகையில் இருக்கக்கூடாது சொல்லக்கூடிய நிலை. இந்த சார்ட்டை பாருங்கள். இருதய ரேகையில் உங்களுக்கு வந்து கரெக்டாக மச்சங்கள் இருந்து அதே மாதிரி ஆயில் ரேகையில் உங்களுக்கு இந்த மாதிரி ஐலண்ட் ஷேப்பில் விடுபட்டு வந்ததுன்னா இப்போ அந்த காலகட்டங்கள் சொல்லக்கூடிய அமைப்புலாம் உங்களுக்கு ஒரு 60, 61 இந்த காலகட்டங்கள் ஏற்படும். அந்த டைமில் உங்களுக்கு வந்து இருதயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ப்ராப்ளம் ஏற்பட போகுதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போது இந்த மாதிரி மச்சங்கள் இருந்ததுன்னா அந்த காலத்தில் ஒரு ஜென்ரல் செக்கப்புன்ற மாதிரி நீங்கள் வந்து மூவ் பண்ணிட்டு வர்றது கூட யோகம் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து இருதயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தொந்தரவுகளை காட்டும். நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். இந்த சார்ட்டில் உங்களுக்கு வந்து ஆயில் ரேகையில் இந்த மாதிரி ரெட்டிஷாக ஒரு மச்சங்கள் ஏற்படுதுன்னா இந்த காலகட்டங்கள்னு சொல்லக்கூடிய அமைப்பு ஒரு 33 இந்த மாதிரி ஒரு ஏஜ் வரும் உங்களுக்கு. அப்போ வந்து வைரஸ் ஃபீவர் சொல்லக்கூடிய அமைப்பு. எது பாரானாலே பெரிய அளவில் வைரஸ் ஃபீவர் நார்மலாக வந்து மூவ் ஆகுற மாதிரி இருக்காது. இந்த பெட் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து வைரஸ் ஃபீவர் சொல்லக்கூடிய அமைப்பு. அதோட இம்பேக்ட் சொல்லக்கூடியது உங்களுக்கு வந்து ஒரு 1.5 மந்த்ன்ற மாதிரிலாம் உங்களுக்கு கொண்டு போகும். அந்த மாதிரி இந்த வந்து கால்ரா இல்லைன்னா டைஃபாய்டு, ஜாண்டிஸ், இந்த மாதிரி சில விஷயங்களை அதிகப்படியான ஒரு வைரஸ் ஃபீவர் சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வந்து ஏற்படும் சொல்லக்கூடிய நிலை. அப்போ இந்த மாதிரி மச்சங்கள் இருக்கிறது சிறப்பு கிடையாது. நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். விதி ரேகையில் உங்களுக்கு இது மாதிரி ஒயிட் கலர், அதாவது ஸ்கின் வாட்டர் கலரில் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்கின் உருவாகும். அது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த ஏஜ் மெஷர் பண்ணி பார்க்கும்போது அந்த ஸ்கின் இருக்கக்கூடிய கலர் மச்சம் மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. அந்த இடத்துல நீங்கள் வந்து ரீச் பண்ணக்கூடிய அமைப்புக்கு அதிகப்படியான பண வரவு ஏற்படும். சில பேர்லாம் பார்க்கும்போது ஆயிரக்கணக்கில் தான் மணி சம்பாதிப்பாங்க. ஆனால் திடீர்னு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடியவங்க கோடி கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி பொருளாதார சார்ந்த விஷயங்களை அதிகப்படியான வளர்ச்சிகளை நோக்கி பயணிப்பாங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. ஒரு ஒரு கைரேகைக்கும் ஒரு ஒரு மெஷர்மெண்ட் இருக்குது. அந்த மெஷர்மெண்ட்டை நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கணும். இப்போ இங்கே அந்த டாட் இருக்கக்கூடிய இடம் சொல்லக்கூடியது குறைஞ்சபட்சம் இவருக்கு வந்து ஒரு 31 வயதுன்ற மாதிரி ஒரு காலகட்டத்தில் வளர்ச்சிகள்ன்ற மாதிரி ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி மச்சங்கள் ஏற்படுறது ஒரு யோகம் சொல்லக்கூடிய அமைப்பு கொண்டு போகும். இப்போ சொல்லக்கூடிய அமைப்புலாம் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி வலது இடது ரெண்டு கையுமே பார்த்து செக் பண்ணிக்கிறது யோகம். நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். குருமேட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி மச்சங்கள் இருந்தனாலே குழந்தைகளால் சில மன அழுத்தங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைன்ற மாதிரி அமைச்சு கொடுக்கும். அதே நிலைப்படி பார்க்கும்போது பொருளாதார சார்ந்த விஷயங்களில் மந்தத்தன்மை ஏற்படக்கூடிய நிலைன்ற மாதிரி கொண்டு வரும். இது தவிர்த்து தொழில் சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டாலும் இந்த மாதிரி கரு மச்சங்கள் ஏற்பட்டால் நீங்கள் கொஞ்சம் தொழிலில் இம்ப்ரூவ்மெண்ட்லாம் பண்ணக்கூடாது. இருக்கிற தொழில் என்னவோ அதில் நீங்கள் அப்படியே கொண்டு போகணும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. முக்கியமாக இந்த பணம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் வந்து நம்பகத்தன்மையற்ற அமைப்பில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுலாம் உங்களுக்கு அந்த அளவுக்கு செட் ஆகாது, விரயங்கள் ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த சார்ட்டை பாருங்கள். புதன் மேடு சொல்லக்கூடிய அமைப்பில் இந்த மாதிரி கரு மச்சங்கள் உருவாயிடுச்சுன்னா வெளி இடங்களை பயணிக்கும் போது உங்கள் உடைமைகள் சொல்லக்கூடியது களவு போகும் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போது உங்கள் உடைமைகளை நீங்கள் வந்து கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய அவசியங்கள்ன்ற மாதிரி ஏற்படும். அதே மாதிரி நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் போனீங்கனாலும் உறவு முறைகிட்ட நீங்கள் பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது சிறப்பு. நல்லதுன்னு நினச்சி நீங்கள் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாலும் அதுலேயும் உங்களுக்கு ஒரு பின்னடைவு ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பருவத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு 18 வயது இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரி மச்சங்கள் ஏற்படுனா கல்வி தடைப்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. அதனால் இந்த மச்சங்களில் நிறைய விதமான அமைப்பு இருக்குது. உங்களுக்கு வரக்கூடிய பதிவில் ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்க்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நட்பு வட்டாரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.